ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேசுறாரு, உள்ளம் நாடி இல்லம் தேடி போறாங்களா, அவங்க என்ன தேடி போறாங்கன்னு தெரியாது, ஆனா மக்கள் கூட்டம் வருதா என்னன்னு தெரியாது, எப்படியாவது சட்டமன்றத்துக்குள்ள போகணும்னு நினைக்கிறாங்கன்னு. இன்னைக்கு கடலூரில் நடந்த மாநாடை பார்த்து விட்டு அதே வார்த்தையை நீங்க சொல்லுவீங்களா? திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களே, தமிழ்நாட்டில் ரெண்டு விஷயத்தை உணர்த்திருக்கு. ஒன்று, மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு பெண் தலைவி உருவாகிவிட்டார், அவருக்கு பின்னாடி ஐம்பது சதவீத ஆண்கள் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் பிரேமலதா விஜயகாந்தை. கள போராளி, மக்களுக்காக காவலர், ஏழைகளின் விடிவெள்ளி எங்கள் புரட்சி தலைவி பிரேமலதா விஜயகாந்த். இன்னைக்கு தொண்டர்கள் என்ன உணர்த்திருக்கிறார்கள்? வெள்ளிக்கிழமை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, உங்களை போல கூலி கொடுத்து வேன் வைத்து வர வைத்த கூட்டம் அல்ல, தன்னுடைய வேலையினுடைய கூலியை இழந்து ஒரு வார கூலியை கொடுத்து வந்த கூட்டம். இந்த கூட்டத்தை தேமுதிக